முதல்வர் வந்து எடப்பாடியார், துணை முதல்வர் வந்து விஜய், அப்படி எடுத்துக்கலாமா சார்?
அதான் முடிஞ்சு போனது திரும்ப நான் என்ன சொல்றேன்னா, என்ன உடன்பாடுன்னு உங்ககிட்ட சொல்லாம எப்படி, பத்திரிகையாளர்கிட்ட சொல்லாம தலைவர்கள் எப்படி பேசுவாங்க? நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசம் வரைக்கும் பொறுமையா இருங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
நல்ல மெகா கூட்டணி, வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில அமையும் என்கிற நம்பிக்கை ஆண்டவனுடைய ஆசியும் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி அம்மாவுடைய ஆசியும் மக்களுடைய ஆதரவும் ஆட்சியும் இருக்கிறது. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆடி போய் ஆவணி வந்தா நல்லது நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும். நன்றி, வணக்கம். கேள்வி இருந்தாலும் கேளுங்க.
பாஜகவுடைய கிளை கழகமாக அதிமுக செயல்படுகிறது. உங்களுடைய இருந்து திமுக போய் சேர்ந்துட்டு தனியார் பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
யாரு அவரு? நம்ம அண்ணன் தான் அவரு. அவர் அப்பப்ப பாவம், ஏதோ ஒரு சீட்டுக்காக அவர் பாவம். ஒரு சட்டமன்றத்து தொகுதியை உறுதி செய்து கொள்வார். இப்ப டிடிவி தினகரன் இருக்கார் பாருங்க, நான் ஒரு சவால் விடுறேன். ஒரு மாசம் அவர் பேட்டி கொடுக்காம மௌன விரதம் இருந்தாருன்னா மக்கள் அவரை மறந்துடுவாங்களா, நினைச்சிருப்பாங்களா? தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் பத்திரிகையாளர் சந்திப்பை தவிர மக்களுக்கு சேவை செய்வதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பை டிடிவி தினகரன் நடத்தல. அது மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஒரே மாதம் நான் அவருக்கு அண்ணனுக்கு, எங்க உடன்பரவாத அண்ணனுக்கு சரவணன், மாணிக்கம், தமிழரசன், உதயகுமார், அன்னபூர்ணா தங்கராஜ், ராமகிருஷ்ணன், வெற்றிவேலு, ஏகேபி, இங்க இருக்கக்கூடிய அண்ணன் திருப்பதி, எல்லாரும் சார்பா, தொண்டர்கள் சார்பா ஒரு கோரிக்கை. இந்த தேர்தல் வரைக்கும் அவர் மௌன விரதம் இருந்து பத்திரிகையாளர் சந்திக்காம இருந்து பேட்டி கொடுக்காம இருந்தா டிடிவி தினகரனை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றத உங்களுக்கே தீர்ப்பா நான் விட்டுறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.